அம்பலாங்கொடையில் இன்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்தவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். போலீசாரால் நடத்தப்பட்ட ஆரம்ப விசாரணைகளில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்த கரந்தனிய சுத்தா என்ற நபரின் மூத்த சகோதரியின் கணவர் இந்த முறையில் சுடப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. மேலும் துப்பாக்கிச் சூட்டில் பலியானவர் ஒரு நகரசபை உறுப்பினர் அல்ல, ஒரு தொழிலதிபர் என்று இலங்கை போலீசார் தெளிவுபடுத்தியுள்ளது. போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ வூட்லர் கூறுகையில், கடல் உணவு வர்த்தகரான தொழிலதிபர் துப்பாக்கிச் சூட்டை தொடர்ந்து பம்பலப்பிட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். சிவப்பு நிற வாகனத்தில் வந்த ஒரு குழுவால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டு உடனடியாக அந்த இடத்தை விட்டு தப்பிச் சென்றதாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மன்னாரில் வசிக்கும் மக்களின் அனுமதியின்றி காற்றாலை மின் திட்டங்களை செயல்படுத்த வேண்டாம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். மன்னார் தீவிற்கான புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வள திட்ட திட்டத்தின்படி காற்றாலை மின் உற்பத்தி அதிகமுள்ள பகுதியாக அடையாளம் காணப்பட்டுள்ள மன்னார் தீவில் மூன்று காற்றாலை மின் திட்டங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. இந்த திட்டங்களில் தம்பபவனி காற்றாலை மின் நிலையத்தின் செயல்பாடு நடவடிக்கைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கப்பட்டன. மேலும் இரண்டு காற்றாலை திட்டங்கள் முறையே டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இருப்பினும் திட்டங்கள் காரணமாக எழுந்துள்ள சுற்றுச்சூழல் மற்றும் சமூக பிரச்சினைகள் குறித்து பொதுமக்கள் எழுப்பிய விடயங்களை கருத்தில் கொண்டு குடியிருப்பாளர்களின் சம்மதத்தை பெறாமல் அவற்றை செயல்படுத்த வேண்டாம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். நிந்தவூர் பிரதேச சபையின் உறுப்பினரான ஆதம்பாவா அஸ்பர் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய ஆதம்பாவா அஸ்வர் வகித்து வந்த நிந்தவூர் பிரதேச சபையின் உறுப்பினர் பதவியை இழந்துள்ளதாக நிந்தவூர் பிரதேச சபைக்கான தெளிவத்தாட்சி அலுவலகர் கசுன் ஸ்ரீநாத் அத்தநாயக்க வர்த்தமானி அறிவித்தல் மூலம் அறிவித்துள்ளார். தம்பலாகமம் கோவிலடி பகுதியில் சட்டவிரோதமான ஆமைகளை கடத்த முயன்ற இளைஞன் ஒருவரை கந்தளாய் போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் ஆமைகளை சுற்றுலா விடுதிகளுக்கு பணத்துக்காக விற்று வந்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கந்தளாய் பிரிவு குற்றவியல் பிரிவினர் மேற்கொண்ட இந்த நடவடிக்கையில் சந்தேக நபர் வைத்திருந்த ஆறு ஆமைகளை போலீசார் மீட்டுள்ளனர். மீட்கப்பட்ட ஆமைகளில் மூன்று பால் ஆமைகள் மற்றும் மூன்று கல் ஆமைகள் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர் தம்பலாகமம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞர் என போலீசார் தெரிவிக்கின்றனர்.
எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா இன்று புதுடில்லியில் இந்திய நிதி மற்றும் பெருநிறுவன விவகார அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது நிர்மலா சீதாராமன் இலங்கையை பற்றி மிகுந்த அக்கறையுடன் கேட்டு அறிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஒவ்வொரு வளத்தாலும் மனித திறமையாலும் ஆசீர்வதிக்கப்பட்ட நாடு என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவின் இந்தியாவுக்கான அதிகாரப்பூர்வ பயணத்தின் ஒரு கட்டமாக இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.